இருநூத்தி அறுபத்தஞ்சு என்ற இலக்கை நோக்கி ஆஸ்திரேலிய அணி களம் இறங்கியது. அர்ஷ்தீப் சிங் வீசிய ஆட்டத்தின் முதல் ஓவரிலேயே டிராவிஸ் ஹெட் கொடுத்த கேட்சை நிதிஷ் குமார் ரெட்டி தவறவிட்டார். கேப்டன் மார்ஷ் பதினொன்று ரன்களில் அர்ஷ்தீப் சிங் பந்தில் அவுட்டாக, மறுபுறம் மற்றொரு தொடக்க ஆட்டக்காரரான டிராவிஸ் ஹெட் இருபத்தெட்டு ரன்னில் ஹர்ஷித் ராணா பந்துவீச்சில் கோலியிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டானார். மறுபுறம் மேத்யூ ஷார்ட் சிறப்பாக விளையாடி தனது மூணாவது அரை சதத்தை பதிவு செய்தார். பின் கோனலி மற்றும் மேத்யூ ஷார்ட் ஜோடி சேர்ந்து மீண்டும் ஒரு ஐம்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். பொறுப்பாக விளையாடி வந்த மேத்யூ ஷார்ட் எழுபத்தி நாலு ரன்னில் ஹர்ஷித் ராணா பந்தில் அவுட்டானார். ஆட்டத்தில் பரபரப்பு உண்டாகியது. ஆஸ்திரேலிய அணிக்கு வெற்றிக்கு ஐந்து ரன்கள் தேவை, இந்திய அணி வெற்றிக்கு இரண்டு விக்கெட்டுகள் மட்டுமே தேவை என்ற நிலையில் கோனலி ஆஸ்திரேலிய அணியை வெற்றி பெற செய்தார். இந்திய அணி கடுமையாக போராடி தோற்றது. மூன்று போட்டிகள் கொண்ட ஓடிஐ தொடரையும் இழந்தது. இருபத்தி இரண்டு வயதான கூப்பர் கோனலி அறுபத்தி ஒன்று ரன்கள் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். முடிவில் ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி ஏழாவது ஓவரிலேயே இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.